பகுதி செயலாளர் பதில் சொல்லுவேன்னு சொன்னா அப்புறம் நாங்களும் பதில் சொல்லுவோம்ல. என்ன பதில் சொல்றீங்க?
இப்ப வந்து யார் யார் இது பண்ணா நான் பாரு, கட்சி நடவடிக்கை எடுக்கும். நீங்க தயவு செஞ்சு உட்காருங்க. ஏப்பா ஏய் உட்காரு, தயவு செஞ்சு உட்காருங்க. உட்காருவீங்கன்னா கட்டுப்பாடு இல்லை, வெளியே போயிருங்க மண்டபத்துல. நல்லா தயவு செஞ்சு யார் தம்பி தம்பி இவ பிரச்சனை பண்ணாங்க, மண்டபத்துக்கு வெளியே போங்க. ஏய் ஏய் தம்பி, பிரச்சனை யாரா பண்ண மண்டபத்துக்கு வெளியே போங்க. மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க. ஏய் தம்பி தம்பி, நீ தான் அத்தனை பிரச்சனை காரணம். உட்காரு உட்காரு. நீ தான், நீ உட்காரு ஃபர்ஸ்ட், உட்காரு. நீ தான் ஃபர்ஸ்ட் மேல வந்து உட்காரு, போய் உட்கார் உட்காரு. இங்க பாரு. ஏய் தம்பி உட்காரு உட்காரு. இங்க பாரு, தயவு செஞ்சு உட்காருங்க. உட்காருவீங்கன்னா கட்டுப்பாடு இல்லை, வெளியே போயிருங்க மண்டபத்துல. நாங்க நல்லா நான் கட்டுப்பாடுகளை வச்சு கூட்டம் நடத்திக்கிறோம். உட்காரு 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 உட்காருங்க, உட்காரு உட்காருப்பா, உட்காரு. அடுத்து அடுத்து அண்ணன் முத்துக்கருப்பன் பேசுவார்கள். மேல இருக்கிறவங்க யாரும் வந்து இங்கே உட்காருங்க. மாவட்ட உட்காருங்க பஸ், மாவட்ட உட்காருங்க பஸ், உட்காருங்க. மேல யாரும் நிக்க கூடாது. மேல யாரும் நின்னா வெளியே போயிருங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு யார் தம்பி தம்பி இங்க பிரச்சனை பண்ணாங்க, மண்டபத்துக்கு வெளியே போங்க. ஏய் ஏய் தம்பி, பிரச்சனை யாரா பண்ண மண்டபத்துக்கு வெளியே போங்க. மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க.
தம்பி, இந்த பாருங்க, எல்லாரும் நீங்க அமைதியா உட்காருங்க.
மேல இருக்கிறவங்க யாரும் எந்திரிக்க உட்காருங்க. மாவட்டத்தை உட்காருங்க பஸ், மாவட்டத்தை உட்காருங்க பஸ், உட்காருங்க. மேல யாரும் நிக்க கூடாது. மேல யாரும் நின்னா வெளியே போயிருங்க. இங்க பாரு, யார் யார் இது பண்ணா நான் பாரு, கட்சி நடவடிக்கை எடுக்கும். நீங்க தயவு செஞ்சு உட்காருங்க. ஏப்பா ஏய் உட்காருங்க போய். அந்த முன்னாடி கும்பல் அப்படியே வெளியே போயிருங்க. இல்லாட்டி அவங்க இல்ல இல்ல அவங்க மண்டபத்துக்கு வெளியே போங்க. இல்லாட்டி அந்த அந்த கும்பல் வந்து மண்டபத்துக்கு வெளியே போங்கயா. யாரா இருந்தாலும் அந்த கும்பல் மட்டும் மண்டபத்துக்கு வெளியே போங்க. மத்தவங்க உட்காருங்க. அங்க அங்க ரெண்டு மூணு பேர் தான் பிரச்சனை பண்றீங்க. மண்டபத்துக்கு வெளியே போங்க, நாங்க பாத்துக்கிறோம். இல்ல இல்ல நீ உட்காருப்பா. ஏய் தம்பி, ஏய் அங்க கூட்டம் அந்த போச்சு, வெளியே வெளியே போச்சு இல்லாட்டி.
இருக்கு. பகுதி செயலாளர் பதில் சொல்லுவேன்னு சொன்னா அப்புறம் நாங்களும் பதில் சொல்லுவோம்ல. என்ன பதில் சொல்றீங்க?
இப்ப வந்து இப்போ அதாவது ஆரோக்கியமா ஆரோக்கியமா தம்பி மாவட்ட நீங்க அமைதியா உட்காருங்க. நீ உட்காரு, உட்காரு தம்பி, உட்கார் உட்காரு, நீ போய் உட்காரு, போ உட்காரு போ. ஆரோக்கியமா ஆரோக்கியமா நம்ம வந்து கூட்டம் நடக்குது. ரெண்டு விஷயம், யார் எது சொன்னாலும் அதுக்கு நாங்க பதில் சொல்றோம். மாவட்ட செயலர் பாத்துக்குவாரு, மீதி யாரும் பேச உட்காருங்க. உட்காருங்க. ஏ ஏப்பா நீ உட்காரு, யாருக்கு முன்னாடி நிக்காதீங்கப்பா. தயவு செஞ்சு தயவு செஞ்சு யார் தம்பி தம்பி இங்க பாரு, பிரச்சனை பண்றாங்க, மண்டபத்துக்கு வெளியே போங்க. ஏய் ஏய் தம்பி, பிரச்சனை யாரா பண்ண மண்டபத்துக்கு வெளியே போங்க.
ஏம்மா, எல்லாரும் பேசி முடிச்சாச்சு. நீங்க தேவையில்லாம சமாதானப்படுத்துறதுங்கிற பேர்ல கலகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. யாரும் சமாதானப்படுத்த வேணாம், அவன் போய் உட்காரு. எல்லாம் பேசி முடிச்சாச்சு, எல்லாரும் அமைதியா.
வந்து இந்த எலெக்ஷன்ல வாங்கின ஓட்டு எப்படி இருக்கு, நீங்க எல்லாம் இப்படி பண்ணிட்டு எப்படி இருக்கும்? தயவு செஞ்சு வெளியே போங்க. யார் தப்புனா நடவடிக்கை பொதுச் செயலர் சொல்லி எடுத்து சொல்றோம், போங்க. யார் வந்து பாரு, யார் யார் இது பண்ணா பாரு, கட்சி நடவடிக்கை எடுக்கும். நீங்க தயவு செஞ்சு உட்காருங்க. ஏப்பா ஏய் உட்காரு பாப்பா.